செம்மொழியென தலையணை சூடி செம்மாந்து நிற்கும் எம் தாய்மொழியாம் தமிழை வணங்கி அனைவருக்கும் 76வது குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு மதத்தவருக்கும் அவர்களுக்கென தனித்தனியாக பண்டிகைகள், விழாக்கள் உண்டு. ஆனால் இந்திய மண்ணில் வாழும் ஒவ்வொரு இந்தியனும் சேர்ந்து கொண்டாடும் விழாக்களில் மிகவும் முக்கியமான நாள் இன்று. எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்பதற்கு சான்றாக மக்களால் மக்களுக்காக மக்களே உருவாக்கிய ஒரு குடியாட்சி நாள் இன்று. உலகின் மிக நீளமான அரசியலமைப்பு சட்டங்களில் ஒன்றான இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த நாள் ஜனவரி 26, 1950. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினை உருவாக்கிய டாக்டர் BR Ambedkar அவர்களை நினைத்து நாம் அனைவரும் இந்நாளிலே பெருமைப்பட வேண்டும். நம் நாட்டின் சுதந்திரத்திற்காக அகிம்சை வழியில் போராடிய அண்ணல் காந்தியும், அதிரடியாக போராடிய சுபாஷ் சந்திர போஸும், கண்டம் கடந்து கப்பல் ஓட்டிய வீர தமிழனும், சிறையின் படியேறி தடியில் அடிவாங்கி யுத்தம் செய்து ரத்தம் சிந்திய தலைவர்கள் அனைவரின் சிந்தையிலும் நிரம்பி இருந்தது இந்த நாளுக்காகத்தான். இக்குடியரசு நாளிலே நாம் அனைவருமே அரசின் அங்கம் என்று நினைப்போம். போட்டி போட்டு அனைவருமே அயராது உழைப்போம். நாட்டிலுள்ள வறுமையை முற்றிலுமாய் ஒழிப்போம். சாதி மத பேதங்களை களைவோம். மேல் நாடும் போற்ற வளர்ந்து பண்பாட்டை காத்து நிலைப்போம். அனைவரும் ஒற்றுமையாய் என்றென்றும் இருப்போம். நன்றி.